ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் நான் மீண்டும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். சத்தியத்தின் பாதையில, வேதத்தின் பாதையில, வரலாற்று உண்மையோடு கூட நாம் அநேக காரியங்களை இந்த நாட்கள்ல நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த எபிசோட்ல, மூன்றாவது எபிசோட்ல எப்படி அநேக காரியங்கள் வேதத்தில் எழுதப்பட்ட காரியங்கள் எல்லாம் வெளிப்படுத்தினது 17ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டது எப்படி நிறைவேறியது, இன்றைக்கு இப்படிப்பட்ட அநேக காரியங்கள் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, பழைய போப் எதற்காக அவர் ரிசைன் பண்ணப்பட்டார் என்பதை குறித்தெல்லாம் கடந்த எபிசோட்ல பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இப்பொழுது ரோமன் கத்தோலிக்கத்தினுடைய போப் பிரான்சிஸ் நம் அனைவருக்கும் தெரியும். 2013க்கு பிறகு அவருடைய 16ஆம் பெனடிக்ட் பிறகு 2013 போப் பிரான்சிஸ் அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இந்த போப் பிரான்சிஸ் வந்தவுடனே நான் அன்றைக்கே சொன்னேன், நிச்சயமாக ஆன்டி biblical ஸ்டாண்ட் எடுப்பார், அநேக காரியங்கள் வேதத்துக்கு விரோதமான காரியங்கள் எடுக்கப்படும் என்று அன்றைக்கே 2013 மார்ச்சிலேயே நான் அநேக இடங்களில் சொன்னேன். இன்றைக்கு எத்தனை காரியங்கள் வெளிவந்திருக்கிற, அதில் ஒரு சில காரியங்கள் மாத்திரம் உங்கள் முன்னால் வைக்க விரும்புகிறேன். முதலாவதாக அவர் வந்த உடனே முதல் அங்கீகாரம் கே மேரேஜ், ஆணுக்கு ஆண் பெண்ணுக்கு பெண் திருமணம், ஓரின சேர்க்கை, இதற்கு முதல் அங்கீகாரம் கொடுத்தார். எது வேதத்தின்படியும் மொராலிட்டின்படியும் தவறு என்று 16ஆம் பெனடிக்டால சுட்டி காண்பிக்கப்பட்டதோ அந்த ஓரின சேர்க்கை அது அருவருப்பு என்று வேதம் சொல்லுகிற அந்த ஓரின சேர்க்கையானது இப்பொழுது அது நிச்சயமாக அது செய்யப்பட வேண்டும், அதற்கு உலக நாடுகளே சட்டம் இயற்ற வேண்டும் என்று சொல்லி ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பதாக நம்முடைய போப் பிரான்சிஸ் அவர்கள் இத்தாலியில ஓரின சேர்க்கையின் மையமாக ஒரு பிலிம் ஃபெஸ்டிவல் நடந்தது. அந்த பிலிம் ஃபெஸ்டிவலுக்கு போனவர் அன்றைக்கு உலகத்துக்கே அவர் அழைப்பு விடுக்கிறார், உலகமே இதை சட்டமாக ஏற்றி கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி. எனக்கு அருமையானவர்களே, அப்படியானால் இனி என்ன நடக்கிறது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் உண்மையிலேயே யாராக இருந்தாலும் சரி, எந்த மதமோ எதுவும் முக்கியமல்ல. நம் கிறிஸ்தவர்களாக இருப்பதே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டபடியினால. நம்முடைய நோக்கம் இந்த உலகம், இந்த பூமி அல்ல. இது நிரந்தரமற்றது, இது நிலையில்லாதது. அப்படியானால் நிரந்தரமான ஒரு தேவனுடைய ராஜ்யத்திற்கு நாம் போய் சேர வேண்டும். அதற்காகத்தான் நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த பரலோக ராஜ்யத்திற்கு போக வேண்டும் என்றால் எப்படி இருந்தால் அப்படி அல்ல, எப்படி நாம் வாழ்ந்தால் அங்கே போக முடியும் என்பதுதான் வேதம் சொல்லுகிற சத்தியம். எப்படியும் இருந்தால் அல்ல, இப்படி இருந்தால் தான் போக முடியும் என்பதுதான் வேதம் சத்தியமாக சொல்லுகிறது. அது அங்கே போக வேண்டும். அப்படியானால் அங்கே போக வேண்டும் என்றால் அதற்கு நாம் எந்த அளவுக்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான். ஏனென்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் இந்த பூமிக்கு வந்தபோது அவர் போதித்த வேதத்தில் உள்ள எல்லா உவமைகளை எடுத்து பாருங்கள். எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து பார்த்தாலும் பரலோக ராஜ்யத்தை மையமாக வைத்தே அவர் போதித்திருக்கிறார். லூக்கா 4:43 வசனத்துல, நீங்கள் இந்த பரலோக ராஜ்யத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், ஏனென்றால் இந்த ராஜ்யத்தை குறித்து நான் பிரசங்கிக்கிறேன், அதற்காகவே நான் வந்தேன் என்று சொல்லுகிறார். ஆக தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து, அதனால சீஷர்கள் கூட நீங்கள் லூக்கா 9ஆம் அதிகாரத்தில் முதல் 2 வசனத்தை வாசித்து பாருங்கள், தெளிவாக சொல்லுகிறார். பிசாசுகளை துரத்துங்கள், வியாதியை சுகமாக்குங்கள், ஆனால் நீங்கள் போய் பிரசங்கிக்க வேண்டியது அந்த தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து. ஆக தேவனுடைய ராஜ்யம் முக்கியம், அங்கே நாம் போய் சேர வேண்டும். அப்படியானால் இந்த பூமியில நாம் எப்படி வாழ வேண்டும் என்றுதான் ஆண்டவர் நமக்கு வேதத்தை கரங்களிலே கொடுத்திருக்கிறார். அந்த வேதம் சொல்லுகிறது. அந்த வேதம் என்ன சொல்லுகிறதோ என்றால், நீங்கள் யோவான் சுவிசேஷத்துல 12:48 சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சொன்ன இந்த வசனமே உங்களை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கப் போகிறது. வசனம்தான் நியாயம் தீர்க்கும் என்றால் ஆண்டவர் வார்த்தையாக வசனமாக வெளிப்பட்டவர். அவர் ஆதியிலே வார்த்தையாக இருந்தவர். அந்த வார்த்தை தான் மாமிசமாக வெளிப்பட்டது. அப்படியானால் பரலோகம் முக்கியமாக நாம் போய் சேர வேண்டும். இந்த பூமி நமக்கு நிரந்தரம் இல்லாது, கொஞ்ச காலம் வாழப்போகிறோம். கொஞ்ச காலம். இந்த கொஞ்ச காலத்துல ஆண்டவருக்காக வாழ்ந்து ஆண்டவருக்காக சாட்சியாய் மடிந்தோம் என்றால் நிச்சயமாக நித்திய நித்தியமான அந்த ராஜ்யத்தில் நாம் போய் சேர வேண்டும். இரண்டாவதாக, அபார்ஷன் இதுவரை கூடாது என்று திருச்சபை சொன்னது, அதற்கும் இரண்டாவது அங்கீகாரம் கொடுக்கப்பட்டாயிற்று.
அண்மையில் கூட ஒரு சில நாடுகள் அபார்ஷனுக்கு தடை கொண்டு வந்தார்கள். ஆனால் ஜனங்கள் அதற்கு எதிராக நிற்கிறார்கள். அபார்ஷன் தடை கொண்டு வரக்கூடாது என்று சொல்லி. எனக்கு அருமையானவர்களே, வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், அபார்ஷன் என்றால் அது கொலை செய்வதற்கு சமம். அதனால் தான் அது வேண்டாம் என்று சொன்னது. ஆனால் திருச்சபை அதற்கும் அங்கீகாரம் கொடுத்து விட்டது. மூன்றாவதாக, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பதாக போப் பிரான்சிஸ் வந்த ஒரு சில ஆண்டுகள்ல கர்தினால் ஜார்ஜியோ சால்வடார், அவர்தான் செய்தி தொடர்பாளர். அந்த ஜார்ஜியோ சால்வடார் ஒரு கருத்தை வெளிப்படுத்தினார். அதாவது 1961 வரை திருச்சபை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதிர்பார்த்தது, அவர் வரவில்லை. எந்த கணக்கில் சொன்னார் என்று தெரியவில்லை. 1961 வரை எதிர்பார்த்தது, வரவில்லை, அதனால இனி வரமாட்டார் என்று தெளிவாக அழைப்பு விடுக்கப்பட்டது. அப்பொழுது அநேகர் அதற்கு எதிராக சொல்ல ஆரம்பித்தார்கள். ஆனால் திருச்சபை இன்றைக்கு வர இயேசு மரித்தார், உயிர்த்தார், மீண்டும் வருவார் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் ஆராதனை சொல்லப்படுகிறது. ஆனால் வரமாட்டார் என்று அன்றைக்கு சொன்னாரே, எதற்காக அவர் சொன்னார் என்பது இன்றைக்கு வரை புரியாத புதிராக இருக்கிறது. நான்காவதாக, போப் பிரான்சிஸ் இவர்கள் ஒபாமா தலைமையில, அமெரிக்காவில் ஒபாமா தலைமையில நிறைய ரிலீஜியஸ் லீடர்ஸ், உலகத்தினுடைய முக்கியமான ரிலீஜியஸ் லீடர்ஸ் எல்லாம் வரவழைக்கப்பட்டார்கள். போப் அதிலே கலந்து கொண்டார். இந்திய தேசத்திலிருந்தும் அமிர்தாமாயி என்ற ஒரு பெண் அங்கே சென்றிருந்தார். நீங்கள் ஒருவேளை டெலிவிஷன்ல பார்த்திருக்க முடியும். போப் நடுவிலே நிற்கிறார், வலது பக்கம் அமிர்தாமாயி இருக்கிறார், இந்த பக்கத்திலே ஒபாமா இருக்கிறான், மற்ற ரிலீஜியஸ் லீடர்கள்லாம் இருக்கிறார்கள். இவர் எல்லாரும் சேர்ந்து உயர்த்தி கரங்களை உயர்த்தி பிடித்து இப்படி காண்பிப்பார்கள். இரண்டு கொம்பு, அது என்ன? வேதம் அதை குறித்து என்ன சொல்லுகிறது? இன்றைக்கு சாத்தானுடைய சபை என்று சொல்லுகிற பொழுது நீங்கள் ஒருவேளை நெட்ல போய் சாட்டானிக் சர்ச் என்று நீங்கள் போட்டீர் என்றால் அதனுடைய சிம்பிளே இப்படித்தான் வரும். இன்றைக்கு சாதாரண ரஜினிகாந்த் முதற்கொண்டு அநேகர் அதை குறித்து சொல்லுகிறார்களே, இப்படியானால் என்ன? இதுதான் முக்கியம். நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வேதத்தை அறிந்தவர்கள் கொஞ்சம் ஞானத்தோடு இதை அறிந்து கொள்ள வேண்டும். போப் எல்லாரும் கரங்களை உயர்த்தி இப்படி கரங்களை காண்பிக்கிறத உலகமே பார்த்தது. அந்த கூட்டத்தில் தான் one world one religion one order என்ற ஒரு காரியம் கொண்டு வரப்பட்டது. போப் சொன்னார், we are all one.
பக்கத்தில் அமிர்தமாய் இருக்கிறார், எல்லா ரிலீஜியஸும் இருக்கிறார், எல்லாமே சரி சொல்லுகிறார். We are all one, எல்லாமே நாம் எல்லாம் ஒன்று என்று சொல்லுகிறார். One world one religion. இதைத்தான் பின்னால நெதர்லாந்துல அதை ஆரம்பிக்க போகிற அந்த சூழ்நிலையில கொரோனா வந்ததுனால அது அப்படியே நின்று போய்விட்டது. எனக்கு அருமையானவர்களே, அதற்கு அடுத்து ஐந்தாவதாக கல்ஃப் நாடுகளுக்கு சென்ற இந்த போப் குரானை முத்தமிட்டு அவருடைய பாதங்களே விழுந்து வணங்கி கடைசியாக ஒரு அறிக்கையை டிக்ளேர் பண்ணுகிறார். என்னவென்றால், Quran is the true religion, Islam is the true religion, Quran உண்மையான வேதம். எனக்கு அருமையானவர்களே, அப்படியானால் இஸ்லாம் தான் உண்மையான ரிலிஜன் என்றால் போப் சொல்லுகிறாரே, இந்த கிறிஸ்தவம் என்பது என்ன? இவர் எதற்கு இதற்கு தலைமையாக இருக்கிறாரே, அப்படியான இந்த கிறிஸ்தவம் என்றால் என்ன? இதற்கு அவர்தான் பதில் சொல்ல வேண்டும். ஆறாவதாக நாம் பார்க்கிறோம், டார்வினுடைய எவல்யூஷனரி தியரி தான் சரி. வேதத்திலே ஆண்டவர் 6 நாட்கள் உலகத்தை படைத்தார், 7ஆம் நாள் ஓய்ந்திருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, இதெல்லாம் நாங்கள் செமினேரியில இருக்கிற பொழுது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட உபதேசம். ஆண்டவரெல்லாம் 6 நாள் இப்படி உலகத்தை படைக்கவில்லை, மாறாக பாபிலோனுடைய தேவதைகள் 6 நாள் உலகத்தை படைத்தது போல ஒரு கதை இருக்கிறது, மரபு கதை. அதைத்தான் அவர்கள் எடுத்து அன்றைக்கு அப்படி எழுதிவிட்டார்கள். ஆகவே ஆண்டவர் இப்படி படைக்கவில்லை. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இப்பொழுது போப் பிரான்சிஸ் சொல்லுகிறார், எவல்யூஷனரி தியரி தான் சரி. சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏழாவதாக நாம் பார்க்கிறோம், இந்த ஒன் வேர்ல்ட் ஒன் ரிலிஜன் என்ற ஆர்டரை எப்படியாவது கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி, ஏன், எதற்காக ஒரே உலகம் ஒரே இது? இன்றைக்கு நம்முடைய இந்திய தேசத்திலும் கூட இந்த ஒன் வேர்ல்ட் ஒன் ரிலிஜன் அப்படின்னா இந்தியாவில் ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே மதம் எப்படியெல்லாம் கொண்டு வருகிறார்களே, இதனுடைய நீட்சி. அப்படியானால் இதற்கு யார் பின்னணியில் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கடைசியில் நாம் பார்க்க போகிறோம். எட்டாவதாக, வேதமானது இப்பொழுது அவுடேட்டட் ஆயிருச்சு. போப் பிரான்சிஸ் சொல்லுகிறார், வேதம் இப்பொழுது ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்த நாட்கள் அவர்களுக்காக கொடுக்கப்பட்டது, அது இப்பொழுது நமக்கு தேவையில்லை. அதனால இந்த வேதத்தை நாம் மாற்ற வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வேதமானது இப்பொழுது மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அநேக மொழிபெயர்ப்புகள், அதாவது NIV, SIV போன்ற அநேக வேதத்தினுடைய மொழிபெயர்ப்புகள் எல்லாம் இப்பொழுது அவர்கள் ஒரு கூட்டம் அதை விலைக்கு வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக முக்கியமான வசனத்தை எல்லாம் இப்பொழுது எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, இப்பொழுது வேதம் உங்களுடைய கரங்களில் இருக்கிறது. இந்த வேதம், ஆமோஸ் சொன்னாரே, ஒரு நாள் வரும், அப்பொழுது வேதம் கிடைக்காத ஒரு பஞ்சம் வரும். ஒரு சமுத்திரம் தொடங்கி இன்னொரு சமுத்திரம் வரை ஓடி தேடினாலும் வேதத்தை அவர்களால் கண்டுபிடிக்க முடியாது. இப்பொழுது இந்த வேதத்தினுடைய அநேக பிரிண்டுகள் ஒரு கூட்டத்தினால் வாங்கப்படுகிறது. அது யார் என்பதை பின்னால் சொல்லுகிறேன். அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வேதத்தை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது வேதத்தை பிரிண்ட் பண்ணுவதற்கு உலகத்தில் அநேக நாடுகள் எதிர்ப்பு, இந்தியா முதற்கொண்டு. கொஞ்சம் கொஞ்சமாக பிரிண்டிங் குறைந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய பயன்பாடும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஒரு காலம் வரும், அது நம்முடைய காலத்தில் பின்னாலே தெரியாது. ஒரு நாள் வரும் பொழுது என்ன நடக்கப் போகிறது என்றால், இந்த வேதமானது இப்பொழுது அநேகர் இந்த வேதத்தை விட எல்லாரும் செல்போனை கையில் எடுத்துட்டு போறாங்க. நீ பிரசங்கிக்கிறவர்கள் கூட இந்த போனை வைத்துக்கொண்டு அதிலே பிரசங்கம் பண்ணுகிறார்கள், ஐபேட் மூலமாக. இன்றைக்கு எல்லாமே வேதம் முழுவதும் இப்பொழுது கையடக்கத்தில் வந்து விட்டது. இன்னும் கொஞ்ச காலத்தில் இதை விட அதிகமாக வரப்போகிறது. எல்லாம் ஃபிங்கர் டிப்ல எல்லாம் கையில் இருக்கும். யாரும் பைபிளை தூக்க தேவையே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது வேதம் பிரிண்டிங் இல்லாம போயிடும், எதுவும் இல்லாம போயிடும், எல்லாம் கையடக்கத்தில் இருக்கும். எல்லா நெட்வொர்க்கும் அவனுடைய கையில் இருக்கிறது. அந்த நெட்வொர்க் அவன் கையில் இருக்கிறபடினால ஒரே நேரத்தில் டெலீட் பண்ணா எல்லா வேதமும் இல்லாமல் போய்விடும். அப்பொழுது இதுதான் உண்மையான வேதம் என்று சொல்லி தன்னுடையதை அவன் இன்சர்ட் பண்ண போகிறான். அப்பொழுதுதான் உண்மையான வேதத்தை நேசிக்கிற ஒரு கூட்டம் வேதம் கிடைக்காதபடிக்கு எல்லா இடத்திலும் ஓடி போனாலும் அன்றைக்கு வேதம் கிடைக்காத ஒரு பஞ்சம். ஆமோஸ் சொன்ன காரியம் நிச்சயமாக நிறைவேறும்.
சிந்தித்து பாருங்கள். அப்படியானால் ஏறத்தாழ ஒரு சில காரியங்கள் தான் உங்கள் மத்தியில் வைத்திருக்கிறேன். இன்னும் அநேக காரியங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வேதத்துக்கு புறம்பான காரியங்கள் கொண்டு வரப்படும், வேதத்துக்கு விரோதமான காரியங்கள் கொண்டு வரப்படும். இந்த வேதத்தையே நாம் மாற்றி எழுத வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது போப் அறைகோல் விடுத்துக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படியானால் இந்த உலகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியமாக இருக்கிறது. முக்கியமாக ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். இந்த உலகம் முழுவதையும் இன்றைக்கு இலுமினாட்டிகள் என்ற ஒரு கூட்டம் ஆண்டு கொண்டிருக்கிறது. ஒருவேளை நாம் நினைக்கலாம் நம்முடைய தேசத்தை மோடி ஆட்சி செய்கிறார் என்று சொல்லி. ஆனால் பின்னால் இருந்து ஆட்சி செய்கிறவர்கள் இந்த அதானி, அம்பானி போன்ற அநேகர். இவர்களெல்லாம் யார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 12 பேரை தெரிந்து கொண்டார். அதிலும் ஒருவன் யூதாஸ், கடைசியில் அவன் மரித்து போனான். 11 பேர் தான். ஆனால் பிசாசானவன் 2 நூற்றாண்டுகளுக்கு முன்பதாக 13 குடும்பத்தை தெரிந்து கொண்டான். இந்த 13 குடும்பத்தினுடைய வழி வந்தவர்கள் தான் இன்றைக்கு இந்த உலகத்தையே ஆண்டு கொண்டிருக்கிறார். பெரிய பெரிய பணக்காரர்கள் அவர்கள்தான். இந்த உலகத்தை அவர்கள் தான் ஆண்டு கொண்டிருக்கிறார். அவர்கள் சொன்னால்தான் எல்லாம் நடக்கும். அப்படியானால் இந்த இலுமினாட்டிகள் கூட்டத்தினுடைய இந்த ஹெட் குவார்ட்டர் வத்திக்கானில் இருந்து தான் செயல்படுகிறது. அப்படியானால் இவர்களுடைய சோர்ஸ் ஆஃப் இன்கம், இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது என்று பார்க்கிற பொழுது, ஜெர்மனி ஆண்ட ஹிட்லர் ஏறத்தாழ 60 லட்சம் யூதர்களை கொன்று குவிக்கிறார். அப்படி யூதர்களை கொன்று குவிக்கிற பொழுது உலகம் முழுவதும் அவனுக்கு எதிராக நிற்கிறது. ஆனால் போப்பானவர் அவரை தேவ தூதர் என்று வர்ணிக்கிறார். ஏனென்றால் யூதர்கள் இயேசுவை கொன்னதுனால யூதர்களை கொலை செய்வதற்கு ஆண்டவர் இந்த ஹிட்லரை தேவ தூதராக அனுப்பினார் என்று. ஆண்டவர் நினைத்தால் நாசியின் சுவாசத்திலே அழிக்க முடியும், எதை வேணாலும் செய்ய முடியும். அப்படியானால் யூதர்கள் இன்று ஒன்றுமில்லாமல் ஆக்கி இருக்கலாம். ஹிட்லரையா அவர் அனுப்ப முடியும்? யோசித்து பாருங்கள். ஹிட்லர் தேவ தூதர் என்று சொல்லும் பொழுது உடனே அந்த ஹிட்லர் இந்த யூதர்களிடம் இருந்து கொள்ளையடித்த அந்த பணம், நகை அவ்வளவையும் ஒரு குட்ஸ் வண்டியில் ஏற்றி மொத்தமாக போப்புக்கு சீதனமாக்கி விட்டார். அந்த பணமும் நகையும் தான் சுவிஸ் பேங்க்ல இன்றைக்கு உலகத்திலே மிகப்பெரிய பேங்காக கொண்டு போனது இந்த பணமும் நகையும் தான். அந்த பணம் நகைய அந்த அக்கவுண்ட எடுத்துட்டு வா என்று சொல்லி John Paul first, Paul the சிக்ஸ்த்துக்கு பிறகு ஜான் பால் ஃபர்ஸ்ட் வந்த பொழுது அந்த அக்கவுண்டை எடுத்துட்டு வான்னு சொல்லுகிற பொழுது சரியாக 27 நாட்களுக்குள்ளாக ஸ்லோ பாய்சன் கொடுத்து அவரை மேலே தூக்கி விட்டார்கள். அவ்வளவுதான். இந்த வத்திக்கான்ல அந்த கூட்டம் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும். அவர்கள் தான் இந்த 16ஆம் பெனடிக்டை சொன்னார்கள், நாங்கள் சொல்வதை கேட்பதாக இருந்தால் இரு, நாங்கள் சொல்வதற்கு செவி கொடுத்தால் இரு, இல்லை என்றால் ஜான் பால் ஃபர்ஸ்டுக்கு நேர்ந்த கதிதான் உனக்கும் என்று சொல்கிறார். போப் என்பவர் ராஜாவாக இருந்தாலும் அவர் ஒரு மியர் இன்ஸ்ட்ருமெண்ட். இந்த வத்திக்கான் உட்காருனா உட்காருன்னு, எந்திரினா எந்திரிக்கணும், சைன் பண்ணா சைன் பண்ணணும். அவர்கள் தான் அவரை வெளியேற்றினார்கள். அப்படியானால் எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இந்த பணமும் நகையும் இன்றைக்கு போப்புக்கு சீதனமாக்கப்பட்ட அந்த பணமும் நகையும் தான் இன்றைக்கு உலகத்திலேயே வத்திக்கான வெல்த்தியஸ்ட் நாடாக மாற்றியது. இன்றைக்கு உலகத்திலேயே இந்த இல்லுமினாட்டியினுடைய ஹெட் குவார்டர், இதற்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் எங்கிருந்து வந்தது என்று நாம் பார்க்கிறோம். இதை வைத்து எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும், எப்படி வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்று நினைக்கிறார்கள். நல்லா சிந்தித்து பாருங்கள். இதுதான் தொடர்ந்து நாம் பார்க்கிற பொழுது அநேக காரியங்கள் இதிலே நாம் பார்க்க முடியும். கடைசியாக நாம் பார்த்தீர்கள் என்றால் இந்த 2020வது வருஷத்துல கூட, 2020 கூட ஒரு காரியம் நடந்தது. இந்த இலுமினாட்டிகள் கூட்டம் அமெரிக்காவையே கேப்சர் பண்ண போகிறார்கள். அதனால அநேக சபையாரை கூப்பிட்டு, இதுக்கு முன்பதாக டொனால்ட் ட்ரம்ப் 2020 டிசம்பர் மாதம் என்று நினைக்கிறேன், அன்றைக்கு எல்லாருக்கும் அறைகோள் எடுத்தார், ஜெபியுங்கள் ஜெபியுங்கள், இந்த கூட்டம் எல்லாவற்றையும் கைப்பற்ற போகிறது. நிச்சயமா கொஞ்சம் கொஞ்சமா கைப்பற்றி கொண்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, அதே டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி போப் பிரான்சிஸ் ஒரு அறிக்கை விட்டார். என்னவென்றால், இந்த எருசலேமுடைய கிழக்கு பகுதி தான் இஸ்ரவேலருக்கு முக்கியம். அந்த எருசலேமுடைய கிழக்கு பகுதியை பாலஸ்தீனியருக்கு சொந்தம், அவர்களுக்கு அதை கொடுத்து விட வேண்டும் என்று போப் அதை, அதாவது எல்லாரும் முன்பதாக ஒரு அறிக்கையாக வெளியிடுகிறார். என்றால் அங்குதான் தேவாலயம் கட்டப்பட வேண்டும். இப்பொழுது எருசலேமுடைய மேற்கு பகுதி யூதர்களுடைய கரங்களில் இருக்கிறது, கிழக்கு பகுதி அதுதான் முக்கியம். அந்த இடத்துல ஒரு மசூதி இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, அப்படியா ஒரு சில காரியங்களை மாத்திரம் சுருக்கமாக நான் சொல்லுகிறேன்.
இன்றைக்கு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. எதற்காக இந்த யுத்தம்? ஏன் இந்த யுத்தம் நடக்கிறது? இதை குறித்தெல்லாம் வேதத்தில் அநேக காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் ஓசியா தீர்க்கதரிசி சொன்ன அந்த வார்த்தை நிறைவேறுகிறது. ஏசாயா சொன்ன வார்த்தை நிறைவேறுகிறது. எசேக்கியேல் சொன்ன அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறது. அதனுடைய நிறைவேறுதலாக இந்த எருசலேமானது மீண்டுமாக துளிர் விடுகிறது. மீண்டுமாக துளிர்விட்டு ஏறத்தாழ எப்படி கிமு 700ல நிர்மூலமான இந்த 10 கோத்திரம் அசிரியாவுக்கு நாடு கடத்தப்பட்டதே, அந்த 10 கோத்திரம் என்ன ஆனது தெரியாது. கிமு 600க்கு பின்பு பாபிலோனுக்கு யூதா நாடு கடத்தப்பட்டது. ஆனால் அவர்கள் மீண்டும் திரும்பி வந்தார்கள். இந்த யூதாவும் இஸ்ரவேலும் மீண்டும் ஒன்று கூட்டப்படும் என்று சொல்லி சொன்ன அந்த காரியம், இதை குறித்து நான் தனியாக ஒரு எபிசோடு நான் பேச போகிறேன். அவர்கள் சொன்ன அந்த தீர்க்க தரிசனத்தின்படி மீண்டும் இஸ்ரவேல் உருவானது. அதெல்லாம் எப்படி உருவானது, இஸ்ரவேல் மீண்டும் எப்படி உருவானது என்பதை நாம் பின்னர் பார்ப்போம். இந்த இஸ்ரவேல் உருவாகி இந்த இஸ்ரவேல் இப்பொழுது காசாவின் மேல் யுத்தம் பண்ணினாலும் அவருடைய நோக்கம் என்னவென்றால், இந்த எருசலேமுடைய அந்த கிழக்கு பகுதியில் இருக்கிற அந்த அல்-அக்ஸா மசூதி, அல்-அக்ஸா மசூதியில கீழே ஒரு அந்த டூமு கீழே ஒரு கல் இருக்கிறது. அந்த கல் தான் அவர்களுக்கு முக்கியம். யூதர்கள் அந்த கல்லில் தான் ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட்டான் என்று சொல்லுகிறார்கள். அதனால் அந்த இடம்தான் வேணும், அந்த இடத்தில் தான் ஆலயம் கட்டப்பட வேண்டும். இஸ்லாமியர் அந்த கல்லில் தான் முகமது பரமேறினார், அதனால அந்த கல் தான் எங்களுக்கு முக்கியம். ஆகவே அவர்களும் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், இவர்களும் முக்கியம் கொடுக்கிறார்கள். அந்த மசூதியில அந்த இருக்கிற அந்த இடம்தான் இவர்கள் அதை கைப்பற்ற நினைக்கிறதுனால எனக்கு அருமையானவர்களே, அவருடைய நோக்கம் இப்பொழுது அந்த அல்-அக்ஸா மசூதி அந்த இடத்துல ஆலயம் கட்டப்பட வேண்டும் என்றால் எப்பொழுது ஆலயம் கட்டப்படுகிறதோ அப்பொழுது முடிவு வரும். அந்த ஆலயம் கட்டப்பட்டால் மீண்டும் அவர்கள் பலி செலுத்த, இதுவரை பலி செலுத்துவதற்கு 1948 மே 14ஆம் தேதி இஸ்ரவேல் மீண்டும் உருவானாலும் இன்றைக்கு வரை ஒரு ஆலயம் இல்லை. தேவனுக்கு பலி செலுத்த ஒரு ஆலயம் இல்லை. அதே இடத்துல பலி செலுத்த வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதுதான் அவருடைய முக்கியம். இதற்கு யார் உறுதுணையாக இருந்து எப்படி இந்த ஐரோப்பா யூனியன் சொன்னமே, ஏற்கனவே நான் சொன்னேன், அந்த மிருகமும் ஸ்திரீயும் அதற்காகத்தான் கொண்டு வந்திருக்கிறார்கள். அவள்தான் கடைசியாக உதவியாக நிற்கப் போகிறாள், உதவி செய்ய போகிறாள். அப்படி உதவி செய்ய போகிற பொழுது அந்த ஆலயம் கட்டப்பட போகிறது. அது எப்படி என்பதை பின்னால நாம் ஒரு எபிசோட்ல பார்க்க போகிறோம். அந்த ஆலயம் கட்டப்பட்டு கடைசியாக 3.5 ஆண்டுகள். அதனால்தான் யூதர்கள் அவள் உதவியாக வருகிற பொழுது யூதர்கள் அவளால் உதவி கிடைத்தது என்று சொல்லி ஒரு உடன்படிக்கை ஏற்படும். அந்த உடன்படிக்கையில பாதி சென்ற பொழுதுதான் இந்த அந்த கிறிஸ்து எருசலேம் தேவாலயத்திலிருந்து உட்கார போகிறான். அப்பொழுதுதான் இஸ்ரவேலுடைய கண்கள் திறக்கப்பட போகிறது. அப்படியானால் அந்த ஸ்திரீ யார்? அவள் எப்படிப்பட்டவள்? எங்கிருந்து வரப்போகிறாள்? இதையெல்லாம் எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை நாம் ஞானத்தோடு சிந்தித்து பார்த்தால், வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள் என்று சொன்னாரே, வேதத்தை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். உலகத்திலே இது என்ன நடக்கிறது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இது என்ன நடக்கப் போகிறது, இதையெல்லாம் நாம் தெளிவாக சிந்தித்தால் நிச்சயமாக ஞானமுள்ள மனம் இதிலே விளங்கும் என்று சொன்ன அந்த ஆண்டவருடைய வார்த்தை, அந்த வார்த்தையின்படி நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு பிரயாசப்பட்டு இதை உங்கள் முன்னால் கொண்டு வர விரும்புகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் சகல சத்தியத்தின் பாதையில் நடத்துவாராக. அடுத்த எபிசோடில் உங்களை மீண்டும் சந்திக்க வர கர்த்தர் தாமே உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.